சீமான் செய்ததை யாராலும் செய்ய முடியவில்லை ஏன்? இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி வருகைக்கு முன்பு தமிழ் தேசிய கருத்துக்களை தமிழ்நாட்டு மக்களிடையே பரப்பினார்களா என்றால் பரப்பினார்கள். ஆனால் எந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியின் அறிவுரைகளும் பரப்புரைகளும் இருக்கின்றதோ இந்த அளவிற்கு அப்பொழுது இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பரப்புரைகள் இருந்ததா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி அதில் நிச்சயமாக இருக்கும். பிறகு நாம் தமிழர் கட்சி மட்டும் எப்படி தமிழ் தேசியத்தை மிகவும் துல்லியமாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது, இதற்கு காரணம் என்ன என்ற கேள்விக்குறி உங்கள் மனதில் எழலாம். அதற்கு மிக முக்கிய ஒரு விடயமாக, ஒரு ஆன்சராக இருக்கிறது யார் என்றால் அது செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனித ஆளுகைதான். இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சியை போன்று பிற கட்சிகளெல்லாம் தமிழ் தேசியத்தை பேசிய பொழுது அது அந்த அளவிற்கு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. அதற்கு படாத பாடு பட்டார்கள் நமது முன்னோர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடை போட்டு தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கெங்கும் தமிழ் தேசியத்தை நெஞ்சு வெடிக்க கத்தி கத்தியே தமிழ்நாட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார் என்பதையும் நம்மால் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. சீமான் என்ற தனி மனிதன் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்த்த விதம் இதுவரை தமிழ் மண்ணில் தமிழ் தேசியத்தை இந்த அளவிற்கு யாரும் சேர்க்கவில்லை என்பதுதான் இந்த காணொலியில் மிக முக்கிய மைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி என்றால் சீமான் மட்டும்தான் தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் முன்னெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றாரா என்றால் சீமான் அளவிற்கு யாரும் முன்னெடுப்பாக எடுத்து செல்லவில்லை என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மக்கள் மேடைகளில் தொண்டை தண்ணி க வத்த கத்தி கத்தியே தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள். எந்த தலைமையை கூறினால் இங்கே முடக்கப்படுகின்றார்களோ அந்த தலைமையின் அடிப்படையிலேயே தமிழ் தேசியத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்டமைத்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. யாரை எங்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டாலும் தமிழ் தேசியத்தை வளர்த்தது யார், தமிழ் தேசியம் யார் மூலமாக நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்று இன்றைய காலத்து பிள்ளைகளிடம் நீங்கள் கேட்டால் அவர்கள் நேரடியாக சற்றும் யோசிக்காமல் செந்தமிழன் சீமானை விரல் நீட்டி கூறுவார்கள், இவர்கள்தான் எனக்கு தமிழ் தேசியத்தையும் தமிழ்நாட்டில் எப்படி புதியதொரு அரசியலை நாம் செய்ய வேண்டும், அரசியலில் பயணிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தவர் செந்தமிழன் சீமான் தான் என்று இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிச்சயமாக கூறுவார்கள். அதை நாம் கண்கூட பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இவ்வளவு ஏன், செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் அதிகப்படியாக இணைபவர்கள் இளைஞர்கள்தான். இளைஞர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் யாராக இருந்தாலும் தூக்கி போட்டுவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தொடர்ச்சியாக பல லட்ச இளைஞர்களை நாம் தமிழர் கட்சி சம்பாதித்திருக்கின்றது. அதனுடைய மிகப்பெரிய படியாக தான் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கின்றது. எனவே செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி ஆளுகைதான் ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தையும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் பரப்பி அதன் மூலமாக அரசியலை இங்கே செய்து கொண்டிருக்கின்றார். கட்சியை பார்த்து வாக்கு செலுத்திய காலம் போய், தலைவர்களை பார்த்து வாக்கு செலுத்திய காலம் போய், சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்திய காலம் போய், தற்பொழுது தமிழ் தேசியம் எங்கிருக்கின்றதோ அங்கே தேடி வந்து மக்கள் வாக்கு செலுத்துகின்றார்கள் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் இருக்கின்றது. நிச்சயமாக இவர்களுடைய சிந்தனையும் செயலும் வெற்றியடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.